இந்து மக்கள் கட்சியின் வேலூர் கோட்ட தலைவர் வாலாஜாபேட்டையைச் சேர்ந்த SK மோகன் அவர்கள் இன்று பரணி காவடி திருவிழாவை முன்னிட்டு பல ஆலயங்களுக்கு சென்று அன்னதானத்தை தொடங்கி வைத்து வருகிறார்.
இவையெல்லாம் தீர்ந்து செல்வம் சேர வேண்டும் என்றுதான் நாம் நினைப்போம். இது மனித குழந்தை பாக்கியம், திருமணம் ஆகாதவருக்கு திருமண பாக்கியம், வாழ்க்கையில் துன்பம் இருக்கிறவர்களுக்கு அதை விளக்க ஒரு பகவான் அனுகிரகம்.
அதன் ஒரு பகுதியாக அம்மூர் அண்ணா நகரில் அவர் அன்னதானத்தை தொடங்கி வைத்ததை இந்த தொகுப்பில் பாருங்கள்.
இந்த பால தண்டாயுதபாணி நமக்கு அருள் புரிந்து நம் குடும்பத்தை
ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா ஒன்றியத்துக்குட்பட்ட அம்பூர் பேரூராட்சி பகுதியில் இருக்கும் 9வது வார்டு பாலதண்டாயுதபாணி மலை மேல் இருக்கும் திருக்கோவில் மிக சிறப்பான முறையில் பரணி கிருத்திகை ஒவ்வொரு ஆண்டும் காவடி எடுத்து வருகின்ற பக்தர்களுக்கு காலை முதல் மாலை வரை காவடி செலுத்தி அன்னதானம் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
நமக்கு என்னவென்றால் குடும்பத்தில் அந்த நோயை தீர்த்து தண்டாயுதபாணி நம் வாழ்க்கையில் சுபிட்சம் தருகிறார்.
இன்றைய தினம் இந்து மக்கள் கட்சியின் சார்பாக நம்முடைய அம்மூர் பேரூராட்சி 9வது வார்டு கிளை துணைத் தலைவர் ஐயப்பன் தலைமையிலும் வாலாஜா ஒன்றிய தலைவர் கணேசன் அவருடைய ஏற்பாட்டில் மிக சிறப்பான முறையிலே இந்த அன்னதானம் நிகழ்ச்சி தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது.
அப்ப நல்லது நடக்குமா? உண்டான மாதிரி நமக்கு இருந்தா தானே முருகப்பெருமான் நம்மளை காப்பாற்றுவார். கடவுள்கிட்ட நாம என்ன வேண்டுதல் பண்றோமோ அதை கரெக்டா செய்யணும்.
இந்த அன்னதானம் நிகழ்ச்சி தொடங்கி வைக்க நம்முடைய இந்து மக்கள் கட்சி வேலூர் கோட்டத் தலைவர் திரு SK மோகனும் மற்றும் நம்முடைய ராணிப்பேட்டை மாவட்ட பொதுச் செயலாளர் R. Selvaraj அவர்களும் கலந்து கொண்டு அன்னதானத்தை தொடங்கி தொடர்ந்து சிறப்பித்து வருகிறார்கள்.
சூரபத்மனை அழித்தது, வள்ளியை திருமணம் செய்தது, கொண்டே போகலாம்.
அதன் ஒரு பகுதியாக ஆன்மீக சொற்பொழிவு ஆளர் திரு ஸ்ரீதர் ஐயர் அவர்கள் சொற்பொழிவு ஆற்றி மிக சிறப்பான முறையிலே அன்னதான நிகழ்ச்சியில் அவரும் கலந்து கொண்டார்.
அவருக்கு அறுபடை வீடு மிகச் சிறந்த வீடு. அதாவது பெருமாளுக்கு 10 அவதாரம் எப்படியோ அதுபோல முருகப்பெருமானுக்கு ஆறுபடை வீடு.
மற்றும் ஆற்காடு நகர பொறுப்பாளர் குமார் மற்றும் பேரூராட்சி 9வது வார்டு கிளைத் தலைவர் திரு சுதா அவர்களும் மிக சிறப்பான முறையில் கலந்து கொண்டு நம்முடைய இந்து மக்கள் கட்சியினுடைய சிறப்பான நம்முடைய புகைப்பட கலைஞர் தொலைக்காட்சி நண்பர் ஈஸ்வரன் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பாக பதிவு செய்து மக்களிடையே கொண்டு சென்று கொண்டிருக்கிறார் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு ஒவ்வொரு ஆண்டும் சிறப்பான முறையிலே இந்த பரணி கிருத்திகைக்கு தொடர்ந்து அன்னதானம் வழங்கி வரும் இந்த அம்மூர் பேரூராட்சி 9வது வார்டு கிளைத் தலைவர், துணைத் தலைவர், அந்த பகுதி கோயில் நிர்வாகிகளுக்கும் மனமார்ந்த நன்றி இணையும் வாழ்த்துக்களையும் இந்து மக்கள் கட்சி சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த ஆறுபடை வீடு ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு ஆறு அறிவுக்கு 6 எழுத்தே பகவான் ஓம் சரவண பவாய் நம என்றார். ஒவ்வொரு அறிவுக்கும் பகவான் நமக்கு ஒன்றொன்றே பகவான் ரூபம். ஓம் சரவண பவாய நம என்று அவருக்கும் அந்த 6 எழுத்து மந்திரத்தை சொல்லும் போது நமக்கு 6 அறிவும் நம் வாழ்க்கையில் சுபிட்சம் தருகிறார்.